வணக்கம் நண்பர்களே, 2026 ஆம் ஆண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை இப்போது விரிவாக பார்க்கலாம். பொது பலன். 2026 ஆம் ஆண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், மதிப்பு மற்றும் பொறுப்புகள் அதிகரிக்கும் வருடமாக அமையும். தன்னம்பிக்கை உயரும், அதே நேரத்தில் அகந்தையை தவிர்ப்பது அவசியம். தலைமைத்தன்மை வெளிப்படும் ஆண்டு இது. தொழில் அண்ட் வேலை. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, பொறுப்புகள் அதிகரிப்பு, மேலதிகாரிகளின் பாராட்டு என நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆண்டு நடுப்பகுதியில் தொழிலில் நல்ல வளர்ச்சி காணப்படும். பணம் மற்றும் பொருளாதாரம். வருமானம் சீராக அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடையும் வாய்ப்பு உண்டு. வீடு, வாகனம், நிலம் தொடர்பான முதலீடுகள் சாதகமாக அமையும். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம் என் உறவுகள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உயரும். மூத்தவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் விரைவில் தீரும். காதல் என் திருமணம். காதல் வாழ்க்கையில் உற்சாகம் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு கவனம் மற்றும் தன்னம்பிக்கை தேவை. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. கலை, விளையாட்டு, நிர்வாகம் சார்ந்த துறைகள் சிறப்பு. ஆரோக்கியம். பொதுவாக உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். இதயம், இரத்த அழுத்தம், வெப்பம் சார்ந்த பிரச்சனைகளில் கவனம் தேவை. யோகா, நடைபயிற்சி நல்ல பலன் தரும். ஆன்மீகம் என் பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம், செம்பருத்தி மலர் அர்ப்பணம் நல்ல பலனை தரும். நல்ல காலங்கள் ஜனவரி, மார்ச், ஆகஸ்ட், நவம்பர். கவனிக்க வேண்டிய காலம் ஏப்ரல், ஜூன். அகந்தை என் அவசரம் தவிர்க்கவும். மொத்தத்தில் 2026 ஆம் ஆண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி, மதிப்பு மற்றும் வாழ்க்கை முன்னேற்றம் தரும் சிறந்த ஆண்டாக அமையும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.